உதயநிதி ஸ்டாலினுடன் மோத தயாராகிவிட்ட துரைமுருகன். சமீபமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி stalin ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அவங்க அப்பா டெல்லி இது அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே த கட்சியில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும்னு சொல்லிட்டார். அப்படின்னா இளைஞர்களை கொண்டு வர போகிறாங்க. நான் சொல்கிறேன், இந்த உதயநிதிக்கெல்லாம் மூளைங்கிறதே மண்டையில் இல்லையா? ஒரு மிகப்பெரிய கட்சி, உங்கள் அப்பா கட்சி இல்லை, உங்கள் தாத்தா கட்சி இல்லை. அது அண்ணாதுரை அவர்கள் ஆரம்பித்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் எழு இது ரொம்ப பெருமையாக எழுபத்தஞ்சாவது ஆண்டு விழான்னு கொண்டாடிக்கிறீங்க. ஒரு கட்சியோடைய அடிப்படை சித்தாந்தம் தெரிய வேணாமா? அந்த கட்சியில் எத்தனை பேர் இருக்கான், எத்தனை சீனியர் இருக்கான், எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணவன் இருக்கான். அடி இதைத்தான் அவர் இப்போ இவர் சொன்னார் இல்லை, அப்பா வந்தோடனே மாற்றம்னு. அதுக்கு பதிலாக சொல்கிறார் யார் உங்களுக்கு நம்ம துச்சாதனன் துரைமுருகன் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இளைஞர்கள் வரணும், ஆனால் மு முன்னாடி இருந்த சீனியர்களையும் பார்க்கணும், கட்சிக்கு அடி வாங்கினவன் உழைச்சவன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறார். கட்சியில் அடி வாங்கினவன் உழைச்சவன் இவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களையும் இது பண்ணணும், அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணுங்கிறார். அது உதயநிதி கொடுத்த அடி, கொஞ்சம் கொஞ்சமாக வரணும்னு.
எனவே இளைஞனுக்கு வழிவிடுங்கள். ஆனால் வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள், கட்சியை நினைத்து வாருங்கள். வந்த உடனே எனக்கு என்ன கிடைக்கும் எதிர்பார்க்கார்கள். உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அடிபட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், உதைப்பட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், கட்சியிலே வாழு வாழு பொண்டாட்டி பொண்ணு கிட்ட கெட்ட பேர் வாங்குற நிறைய பேர் இருக்கார்.
சினிமாவில் ஹீரோயின்களை கட்டி பிடிச்சிட்டு உடனே வந்த உடனே இளைஞர் அணி தலைவர், விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், என்ன உங்கள் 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 அப்பா வீட்டு சொத்தாது? கட்சியிலையும் ஒரு ஜனநாயகம் வேணாமா? சீனியாரிட்டி வேணாமா? Blend of youth and old அப்படின்னு சொல்லுவாங்க. இள இளைஞர்களும் முது முதியவர்களும் சேர்ந்து உள்ள கலவையாக தான் இருக்கணும். எல்லாம் இளைஞர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குட்டிச்சவராக போயிடும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. முதியவர்களுடைய அறிவுரையெல்லாம் வேணும், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கணும். இப்போ உதய மோடி இருக்காருன்னா எழுபத்தஞ்சி வயசாச்சு, வெறும் இளைஞர்னு நாற்பது வயசு ஆளெல்லாம் கொண்டு வர முடியாது. அனுபவம் வேணும் ஒரு நாட்டை நிர்வகிக்கிறதுக்கெல்லாம். ஒரு மூளைங்கிறது இருக்கான்னு தான் எனக்கு சேர்ந்தது. சும்மா இளைஞர்கள் இளைஞர்கள்னீங்கன்னா இப்போ அவர் சொல்கிறாரு அடி வாங்கினவன் இருக்கான், அது பொய். ஏன்னா இவங்க எப்போவுமே அடி கொடுத்து தான் பழக்கம், அடி வாங்கி எல்லாம் பழக்கம் இல்லை. எமர்ஜென்சியில் தான் போட்டு அந்த அம்மா கை காலெல்லாம் ஒடிச்சது. அதில் அந்த துரைமுருகன் தப்பிச்சிட்டார். அதனால் அவர் விவரமாக அப்படியே காயநகத்தினாரு தப்பிச்சிட்டார். அதனால் ஆனால் அவங்க அடி வாங்கினதுக்கு அந்த அம்மா தோற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஏழில் தோற்றதுக்கப்புறம் மதுரைக்கு வரும்போது திருப்பி அடித்தாங்க, கல்லை விட்டு அடித்தாங்க, கம்பை வச்சு அடித்தாங்க. அவங்க அடி வாங்கினதா எப்போவுமே சரித்திரமில்லை திமுகவை பொறுத்தவரை. அது ரவுடிகளின் கூட்டம், சமூக விரோதிகளின் கூட்டம். மற்றவர்களை அடித்து தான் பழக்கம். அன்னைக்கு அடி வாங்கிட்டு அவங்கள திருப்பி அடித்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர்கள் அடித்து கொண்டு தான் இருந்தார்களே ஒழிய, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஜெயலலிதாவை பெண்ணுன்னு பார்க்காம இதில் போட்டு அடித்தாங்க.
சட்டசபையில் போட்டு. அதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷன்லேயே அவங்க தொண்ணூத்தாறில் அந்த அம்மா தோற்று போன உடனே எம இது ஜெயிலுக்கு கொண்டு போய் நிறையா பெருச்சாலியை உள்ளே விட்டு அந்த அம்மாவை கொடுமைப்படுத்தினாங்க. அப்புறம்தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தூக்குச்சு. கருணாநிதி என்ன நினச்சிக்கிட்டு இருந்தார், இவரை இவர் தான் ரவுடி, என்ன எவனுமே ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு மித்து இருந்தது, ஒரு மாயை இருந்தது. அதை உடைச்சது அந்த அம்மா தான். தூக்கிக்குனாங்க, தலைக்கு மேலே தூக்கி ஐயோ அம்மானு கத்த வச்சாங்க. அப்போ தான் கருணாநிதிக்கு புரிஞ்சது, நம்ம மட்டும் ரவுடி இல்லை, நம்மளை உதைக்கிற ரவுடியும் இருக்கான்னு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு பஞ்சாயத்து தேர்தலில், இதில் வந்து உள்ளாட்சி தேர்தலில் சென்னையிலெல்லாம் ரவுடிகளை வச்சு அடித்து பூத்தெல்லாம் உடைச்சி, தேர்தல் இதெல்லாம் உடைச்சி, தேர்தல் வாக்குச்சாவடியெல்லாம் உடைச்சி, அவங்க பண்ணாத ரவுடித்தனமாக, அதுக்கு பேரே ரவுடி கட்சி தானே. அதனால் நம்ம துரைமுருகன் சொல்கிறதுல நாங்கள் அடி வாங்கணும்னு சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் பெரிய தியாகங்கள் பண்ணா இருக்கிறாரு. குடும்ப இது பெரிய என்ன தியாகம்னா, எல்லா கள்ள ஓட்டும் போட்டது பூரா மாவட்ட செயலாளர்கள் இவங்க தான். அவங்கள ஒரே நாளில் வீட்டுக்கு தள்ளிட முடியாதுல்ல. எல்லா அராஜகம் எல்லா வன்முறை எல்லாம் பண்ணி தான் ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. ஒரே நாளில் இவர் நான் வரேன் இளைஞர் எல்லாம் வெளியில் போங்கன்னா விட்டுட்டு போயிடுவாங்களா? உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்பாங்க சீனியருங்க. இப்போவே கேஎன்ஆர் கேட்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவ்வளவு எளிதாக இருக்குது, அதுன்னு உங்களுக்கு கொடுக்குற அடி அது. அதனால் இது உங்கள் சொத்து இல்லை உதயநிதி, உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்கள மாற்றுறது நீங்கள் மாற்றலாம். இது ஜனநாயக அமைப்பு திமுகங்கிறது. அது அண்ணாதுரை ஆரம்பித்த அமைப்பு, உங்கள் கருணாநிதியோ உங்கள் ஸ்டாலினோ ஆரம்பித்த அமைப்பு இல்லை. ஏதோ உங்கள் குடும்பத்தை வந்து ஆட்சி செலுத்திக்கிட்டு இருக்கீங்க, வெளியில் போனால் விட்டுருவாங்களா? திமுக அறக்கட்டையில் ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்கீங்களே, நீங்கள் சம்பாதிச்ச பணமா? அதெல்லாம் ஒவ்வொரு திமுக தொண்டனும் மாவட்ட செயலாளரும் வசூல் செஞ்சு கொடுத்த பணம். எலெக்ஷனுக்கு நீங்கள் க வசூல் செஞ்சது எவ்வளோ பேர் வந்து கொடுத்துருப்பான், எவ்வளோ பேர் இங்கே லோக்கலில் இருக்கிறவன்ட்டெல்லாம் பயமுறுத்தி பறித்து நன்கொடைன்னு வாங்கி உங்கள்கிட்ட வந்து கொடுப்பான். நீங்கள் திமுக அறக்கட்டையில் வச்சுக்கிட்டு இளைஞர்களை கொண்டு வர இல்லை வெளியில் போங்கன்னு முடியுமா? அதனால் உதயநிதியின் கனவெல்லாம் பழிக்காது. அப்படியே நீங்கள் இளைஞர்களை கொண்டு வந்தால் ஒரு சில ஆண்டுகளில் திமுக ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் இவர் சொல்கிறது, துரைமுருகன் சொல்கிறதை இதில் நாங்கள் ஆதரிக்கிறோம். அவர் சொல்கிறது ரைட்டு. வெறும் இளைஞருங்கிற கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து உதயநிதி தலைமையில் வச்சுக்கிட்டு க திமுகவை சீனியருங்க ஆக்கிரமிக்க விடாதீங்க. உதயநிதி என்ற சிறுவரை, அந்த சிறுவரில் அவருக்கு ஐம்பது வயசாச்சு, அவங்க சொல்லிக்குவாங்க, அவங்க கட்சியிலே வேதாந்தமே அப்படி தான். அறுபத்தஞ்சு வயசானால் நம்மெல்லாம் சீனியர் சிட்டிசன் ஒன்றுக்கு லாயக்கில்லைன்னு வருவான். ஆனால் திமுகவில் இளைஞரணிக்கே நீங்கள் செயலாளராக இருக்கலாம். தொண்ணூற்றி மூணு வயசெல்லாம் நடக்க முடியாது. ஆனால் தள்ளு வண்டியில் சக்கரை நாக்காலில் உட்காந்துக்கிட்டே முதலமைச்சரும்பாங்க. அதுதான் திமுகவின் கலாச்சாரம். அதனால் நீங்கள் இன்றைக்கி இளைஞரை கொண்டு வரணும்னா உங்கள் தாத்தா இருக்கும்போதே இளைஞர்களை கொண்டு வந்திருக்கணும். இப்போ உங்கள் அப்பாவுக்கு எழுபத்தி மூணு வயசாக போகுது, இப்போ அவரை வெளில போய் சொல்லுங்கள், இளைஞர்களை கொண்டு வாங்க, மற்றவங்களும் போங்க. அதைத்தான் துரைமுருகன் சொல்கிறார். துரைமுருகன் சொல்கிற இந்த கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இருக்குது. திமுகவை இளைஞர் என்ற பெயரில் உதயநிதி போன்றவர்கள் ஆக்கிரமிப்பதை சீனியர்கள் விட மாட்டார்கள். அப்படிப்பட்ட திமுகவை எதிர்க்கக்கூடிய சீனியர்களுக்கு எங்களுடைய ஆதரவு எப்போவுமே நாங்கள் ஆதரவு குரல் கொடுப்போம். கஷ்டப்பட்டவன் அவன் தான், தில்லுமுள்ளு பண்ணாலும் அயோக்கியத்தனம் அக்கிரமங்கள் பண்ணினாலும் எல்லாம் பண்ணி தான் அந்த கட்சியை இன்றைக்கி நிலைநாட்டி வச்சுருக்கான். அதில் தான் நீங்கள் உட்காந்துக்கிட்டு கார் ரேஸ் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பா இதில் அமெரிக்காவில் போய்கிட்டு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இங்கு உள்ளவன் ஒவ்வொருவனின் வியர்வை, திமுகவில் இருக்கிற சீனியர்களின் வியர்வை தான் இன்றைக்கி நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அதனால் இந்த விஷயத்தில் துரைமுருகன் சொல்வது தான் சரி. சும்மா உதயநிதி நீங்கள் மட்டும் என்ன சாதகம் செஞ்சீங்க? எத்தனை வருஷம் கட்சியில் இருந்தீங்க? சும்மா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்துட்டு அஞ்சு வருஷத்தில் உதவி இதாகிடுவீங்க. அவன் எத்தனையோ வருஷம் இருந்தவனா வயசாகி போச்சுன்னு வெளில தள்ளிடுவீங்களா? அதனால் துரைமுருகன் சொல்வது இந்த விஷயத்தில் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். வெறும் ஜூனியருங்கிற பேரில் அவர்களையெல்லாம் புறந்தள்ளி விட முடியாது. அவர்கள் எடுக்கும் முயற்சிக்கு நாங்கள் ஆதரவை கொடுப்போம் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.